பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் நம்முடைய குடும்பத்துக்காக ஜெபிக்க போகிறோம். இதுவரைக்கும் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தினார். இம்மட்டும் நடத்தின எபினேசர் இனியும் நம்மை நடத்த வல்லவராயிருக்கிறார். நம்முடைய குடும்பத்துல ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மாற்றி வர கிருபை பாராட்டினார். சில பிரச்சனைகளை தாண்டி செல்ல கிருபை கொடுத்தார், தப்புவித்தார். அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய குடும்பத்தையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு வசனத்தை நம்ம வாசித்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதம் முப்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஆறு.
இதற்காக சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தி உள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது.
ஆமேன், ஹல்லேலூயா. மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அணுகாது. பிரியமானவர்களே, நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமாக பல ஜலப்பிரவாகம் போன்ற சூழ்நிலைகள் வரலாம், வந்திருக்கலாம். இன்றைக்கு நீங்க போய்கொண்டிருக்கிற சூழ்நிலை ரொம்ப வேதனையா இருக்கிறது. அப்படியே கவிழ்ந்து போய் விடுவோமோ, என்னுடைய வாழ்க்கை முடிந்து போய் விடுவதுமோ, எல்லா பக்கத்திலும் நெருக்கமா இருக்கிறதே, ஜலப்பிரவாகத்தினால அப்படியே அலைகளினால அலக்களிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேனே என்று நீங்கள் வேதனையோடு கூட இருக்கிறீங்களா? வேதத்திலே பார்க்கிறோம், எவ்வளவு பெரிய ஜலப்பிரளயம் வந்தாலும் அது உங்களை அணுகாது. ஆமேன், ஹல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்தை சேதப்படுத்த முடியாது, உங்களை அசைக்க முடியாது, எந்த விதத்திலும் அது அணுகாது. ஆனா எப்போது அணுகாது, அதுதான் முக்கியம் இல்லையா? எப்போது அணுகாது? ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, சகாயம் கிடைக்கிற நேரத்துல நம்ம ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் செய்யும் பொழுது கர்த்தர் கண்டிப்பா இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆண்டவருடைய இரக்கத்துக்காக ஜெபம் பண்ணணும், விண்ணப்பம் பண்ணணும், தேவனை நோக்கி பார்க்கணும். நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வாதமாய் வைத்துக் கொள்ளுங்கப்பா, எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா என்று சொல்லி நீங்க ஜெபிக்கணும். அதாவது பிரச்சனை வருகிற நேரத்துல அல்ல, ஜலப்பிரவாகம் இருக்கும்போது அல்ல, சகாயம் கிடைக்கும் காலத்தில், நல்ல ஒரு சந்தோஷமான நேரத்துல, நிம்மதியா இருக்கிற நேரத்துல, பிரச்சனை இல்லாத நேரத்திலையும் கிருபையை தேடி நம்ம ஜெபிக்கும் பொழுது, விண்ணப்பம் பண்ணும் பொழுது, கண்டிப்பா ஜலப்பிரவாகம் வரும் பொழுது அணுகாதபடி, அசைக்கப்படாதபடிக்கு கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒருவேளை நான் அப்படிப்பட்ட சிச்சுவேஷன்ல தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, எல்லா பக்கமும் நெருக்கம், பிள்ளைகளால பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, பலவீனங்கள், நான் அப்படியே ஆடி போய் இருக்கிறேன் என்று நீங்க ஒருவேளை சொல்வீர்களே ஆனால் பரவாயில்ல, இப்போ ஜெபம் பண்ணுங்க. இப்போ கண்டிப்பா ஆண்டவரை நோக்கி பாருங்க. கண்டிப்பா கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு சகாயம் கிடைக்கும். ஆமேன். எல்லாரும் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை நோக்கி யாரெல்லாம் விண்ணப்பம் பண்ணுகிறார்களோ, உம்மை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும் ஐயா. எல்லா ஜலப்பிரவாகத்தையும் கர்த்தர் அமைதிப்படுத்துவீராக. அன்றைக்கு இறையாதே அமைதலாய் இரு என்று ஒரு வார்த்தை சொன்ன பொழுது ஆண்டவரே, அந்த கொந்தளிக்கும் கடல் அமைதியானதல்லவா, காற்று அமைதலானதல்லவா? அதே போல இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களும் எல்லா ஜலப்பிரவாகங்களும் மாறுவதாக, அமைதலாகட்டும் கர்த்தாவே. எந்த பிரச்சனையும் உம்முடைய பிள்ளைகளை அணுகக்கூடாது, எந்த போராட்டங்களும் உம்முடைய பிள்ளைகளை சேதப்படுத்தக்கூடாது, எந்த போராட்டங்களும் உம்முடைய பிள்ளைகளை அசைக்க கூடாது. ஆண்டவரே, உம்மேல் நம்பிக்கையாயிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகக்கூடாது ராஜா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. எல்லா சூழ்நிலைகளை சாதகமாய் மாற்றி கொடுப்பீராக. எல்லா பிரச்சனைகளை ஆண்டவரை மாற்றி போடுவீராக. தேவைகளை சந்திப்பீராக. குழப்பங்கள் மாறுவதாக, மிகுந்த அமைதல் உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். நம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எந்த பிரச்சனையும் கண்டு சோர்ந்து போகாதீங்க. தினமும் ஜெபம் பண்ணிட்டே இருங்க, தினமும் விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருங்கள். கர்த்தர் உங்க குடும்பங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். ஆமேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இயேசு சந்திக்கிறார் ஊழியங்கள், எண் நான்கு, கவரப்பாளையம் மெயின் ரோடு, ஆவடி, சென்னை ஐம்பத்தி நான்கு, இந்தியா. தொலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு எட்டு மூன்று ஆறு, ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து நான்கு ஆறு மூன்று ஆறு மூன்று. Our address: Jesus Meets Ministries, number four, Kavarapalayam Main Road, Avadi, Chennai fifty four, India. Telephone number nine eight four one two five two eight three six, seven two double nine five four six three six three. Email I D G P S Robinson at hotmail dot com, G P S dot office at jesus meets dot org. Website address W W W dot G P S Robinson dot org.